சிவாய நம்ம. இது வெள்ளிப்பிள்ளை கடை, நூற்றி அறுபத்தி நாலு ராசப்ப செட்டி தெருவில் இருக்கு, நியர் கந்தசாமி கோயில் பக்கத்தில். இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் வந்து தேவதாரி மாலை. இந்த தேவதாரி மாலை வித் சர்டிஃபிகேட்டோட நம்ம கொடுக்க போகிறோம். இந்த தேவதாரி மாலையில இப்போ ஒரு சின்ன காம்போ கொடுக்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். தேவதாரி மாலை பித்ருக்கள் சாபம், குலதெய்வ சாபத்திலிருந்து வெளியே வரதுக்கு போடக்கூடியது. நூற்றி எட்டு மணி இருக்கும். குரு மந்திரம் சுற்றி நூற்றி முப்பது மணி இருக்கும். Eight mm size, six mm size, ten mm size எல்லா சைஸ்லையுமே அவைலபிள் இருக்குது வித் சர்டிஃபிகேட். ஆல்ரெடி நம்ம நம்ம தேவதாரி மாலையை பற்றி நிறைய வீடியோ போட்டிருப்போம். நம்ம எரிச்சு காமிச்சிருப்போம். வர கஸ்டமர்ஸும் யாருன்னா கேட்டாங்கன்னா எரிச்சு காட்டுறோம். இந்த எரிச்சு காட்டி இந்த இது வந்து கற்பூர ஸ்மெல் வரும். தேவதாரி நார்மலாக ஸ்மெல் பண்ணால், நீங்கள் கொளுத்தி ஸ்மெல் பண்ணும்போது சாம்பிராணி ஸ்மெல் வரும். ரொம்ப வைப்ரேஷனான பொருள். வித் சர்டிஃபிகேட்டோட நம்ம கொடுக்குறோம் தேவதாரி மாலை. இந்த தேவதாரி மாலை வாங்குற எல்லாருக்குமே வந்து தேவதாரி ஸ்டிக்கும், சாரி, கருங்காலி ஸ்டிக்கும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். பித்ருக்கள் சாபத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு தேவதாரி மாலையும், கருங்க குலதெய்வ சாபத்திலேருந்து வெளியே வர்றதுக்கு கருங்காலி மாலையும் பயன்படுத்தலாம். எப்படி யூஸ் பண்ணோம், எந்த முறையில் யூஸ் பண்ணோன்றதெல்லாம் நம்ம கிட்ட வரும்போது நேரில் வரவங்க எல்லாருக்குமே சொல்லுவோம். தேவைகள் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. புது புது அப்டேட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.